ஏல ஆக்கங்கட்ட கூவ மாப்பிள்ளைலாம் நான் தான் உங்கள் நெல்லைவேல் பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா, பதிவு சொல்றதுக்கு முன்னாடி இந்த நம்ம நாடு எங்கே தான் போகுதுன்னு தெரியல நண்பர்களே. ஏன் தெரியுமா? இப்போ தான் கேரளாவில் பார்த்துருப்பீங்க, ஒரு தங்கச்சி ஒரு லவ்வரு, அந்த லவ்வரை வந்து மேங்கோ ஜூஸ் கொடுத்து அந்த மேங்கோ ஜூஸில் விஷத்தை கலந்து அவருக்கு கொடுத்து அவர் கடைசியில் பரலோகம் போயிட்டார். கடைசியில் அந்த பொண்ணுக்கு தூக்கு தண்டனை கொடுத்தாங்க. கேரளாவில் தான் அந்த மாதிரி ஒரு தண்டனை நடக்குன்னா இப்போ அடுத்து தமிழ்நாட்டில் வேற கொண்டு வந்துட்டாங்க அந்த மாதிரி ஒரு கலாச்சாரத்தை. ஒரு பொண்ணு ஒருத்தனை விரும்பிக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த பிள்ளையை பிடிச்சி ஒருத்தர் கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க ஒரு பையனுக்கு. சரியா? கல்யாணம் முடிஞ்சு முதலாத்திரி அன்னைக்கு ரூமில் இருந்திருக்காங்க. ரூமில் இருந்து அந்த பிள்ளை என்ன செஞ்சிருக்கு, அந்த பையனுக்கு வீடியோ கால் பேசிக்கிட்டு இருந்திருக்கு கட்டின புருஷனை பக்கத்தில் வச்சுக்கிட்டு. இது நம்ம ஆளுக்கு பிடிக்காம அவன் அம்மா வீட்டுக்கு சண்டை போட்டு அனுப்பி விட்டுட்டாரு, இப்படி பேச வைக்கான்ட்டு. திருப்பி அதுக்கப்புறம் 2 நாள் கழித்து போய் அந்த பிள்ளையை கூட்டு வந்திருக்காரு இவர், இந்த மாப்பிள்ளை. ஒழுங்கா இருமான்னு சொல்லி சொல்லி வீட்டு சத்தம் போட்டு அனுப்பியிருக்காங்க. கூட்டு வந்திருக்காரு. கூட்டு வந்த உடனே என்னாச்சு தெரியுமா? அப்போ தான் கிளைமேக்ஸே இருக்குது நண்பர்களே. அந்த பொண்ணு கூட்டு வந்த பொண்ணு வீட்டுக்கு வந்திருக்கு. வந்த உடனே இவர் வந்து ரெண்டாவது நாள், அதில் ரெண்டு நாள் கழித்து எனக்கு வந்து டயர்டாக இருக்குது, காய் போட்டு தான் சொல்லி சொல்லியிருக்காரு. இந்த பிள்ளை என்ன செஞ்சுட்டு ஒரு மேங்கோ ஜூஸு, சரியா, மஞ்சள் கலர் ஜூஸு, மேங்கோ ஜூஸை கொடுத்து அதுக்குள்ளே ஐட்டத்தை கலந்துட்டு, சரியா, மருந்தை கலந்தாச்சு. கலந்து தலைவருக்கு கொடுத்தாச்சு. கொடுத்த உடனே என்னாச்சு, இப்போ தலைவருக்கு ஒரு மாதிரி குடிக்கும் போதே கசப்பாக இருந்திருக்கு மருந்து, மருந்து இல்லை அந்த ஜூஸு. அப்போ இவ சொல்லியிருக்கா, அதுக்கு கூலிங்கில் இருந்து அப்படித்தான் இருக்கும் குடிங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கா. இவரும் குடிச்சிட்டாரு. குடிச்சதுக்கப்புறம் சொல்லியிருக்கா, அடே நீ கொஞ்ச நேரத்தில் இப்போ செத்து போயிடுவடா, நீ வந்து இதாயிருவ, மரணிச்சிருவ, ஏன்னா நான் உனக்கு அதில் விஷத்தை கலந்துட்டோம்ல, என்னை லவ் பண்ண பையனை வந்து என்னை சேர்த்து வைக்காமல் உன்னைய கல்யாணம் பண்ணிச்சிட்டாங்க, அதனால் உன்னை நான் வந்து சம்பவம் பண்ண போகிறேன்ட்டு அந்த பிள்ளை சம்பவம் பண்ண ரெடி ஆகிட்டு. இதை சுதாரிச்ச நம்ம தலைவர் சொந்தக்காரங்களுக்கு போன போட்டு, ஐயா சாமி என்னை காப்பாற்றுங்க, அந்த பிள்ளை வந்து எனக்கு மருந்தை கலந்துட்டு கலரில், அதனால் என்னை காப்பாற்றுங்கன்னு சொல்லி உடனே கொண்டு வந்து அவரை ஆஸ்பத்திரியில் சேர்த்து இப்போ அவர் அங்கே போய் வாக்குவாதம் மூலமாக கொடுத்துருக்காரு. இதனால் அந்த பொண்ணுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, ஏம்மா என் தங்கச்சி, உனக்கு மண்டையில் அறிவு இருக்கா இல்லையா? ஆண்டவன் களிமண்ணை கொடுத்துருக்கானா எப்படின்னு நான் கேட்குறேன். ஒரு உயிரோட தான் நீ விளையாடுவியோ? இல்லை கேரளாவில் அந்த பொண்ணு தப்பு பண்ணுச்சுன்னா அந்த பிள்ளைக்கு தூக்கு தண்டனையே கொடுத்துட்டாங்க. ஏதாவது இந்த பையனுக்கு ஏதாவது அவருக்கு ஆயிருந்துச்சுன்னா உனக்கும் கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு தண்டனை தான் கிடச்சிருக்கும், கண்டிப்பாக கிடச்சிருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சரியா? ஏற்கனவே நம்ம நாடு எங்கே பார்த்து போகுதுன்னு தெரியல. சரியா? நான் என்ன சொல்கிறேன், உனக்கு வந்து அந்த பையனை விரும்பி இருந்தேன்னா ஒன்று அந்த பையன் கூட தான் நான் வாழுவேன்னு சொல்லி உங்கள் அம்மாட்ட சொல்லிருக்கணும், இல்லை அவங்க கூட ஓடி போய் கல்யாணம் முடிச்சிருந்துருக்கணும். அதை விட்டுட்டு ஒன்றும் தெரியாத ஒரு அப்பாவி பையனை தேவையில்லாமல் கல்யாணம் முடித்து அவன் வாழ்க்கையும் அழித்து கடைசியில் அவனை வந்து இது பண்ண பார்த்துட்ட, சம்பவம் பண்ண பார்த்துட்ட. இது வந்து நாளைக்கு பெற்றவளுக்கு பிள்ளையா இருப்பாரா அவர்? எத்தனை கனவு லட்சியத்தோடு இருப்பார். நம்மளும் ஒரு பொண்டாட்டி வருவா, கல்யாணம் முடிச்சு குழந்தை குட்டியோட நல்லா இருக்கணும், 4 பேர் மாதிரி நல்லா இருக்கணும்னு நினச்சி ஆசைப்பட்ட ஒரு மனுஷனே இப்படி வந்து சம்பவம் பண்ண பார்த்துட்டியம்மா.
எது ஒன்று ஆயிருந்தால் உனக்கு கண்டிப்பாக வந்து உனக்கு கேரளா அரசு ஒன்று மாதிரி உனக்கு இந்த தண்டனை தான், தூக்கு தண்டனை தான். சரியா? இந்த மாதிரிலாம் வந்து இருக்காதம்மா. பிடிச்சவனோட வாழு, அதை விட்டுட்டு இப்படி வந்து ஒருத்தனை பிடிச்சி பண்ணாத. இல்லை உனக்கு வாழை பிடிக்கலையா, டைவர்ஸ் எழுதி கொடுத்துட்டு போய்கிட்டே இரு. சரியா? இப்படிலாம் பண்ணாதீங்க நண்பர்களே, நாடு எங்கேயோ போய்கிட்டு இருக்கு. சரிங்களா? ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ எப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல்லை அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.